Hi guys, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் மஷ்ரூம் பிரியாணி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிரியாணி செய்கிறதுக்கு நான் வந்து 200 கிராம் மஷ்ரூம் எடுத்திருக்கேன். அது நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். நல்லா வாஷ் பண்ண அப்புறமா மஷ்ரூமை பீஸ் போட்டுக்கலாம். பிரியாணி செய்கிறதுக்கு வந்து அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் சம அளவு நெய்யும் ஆயிலும் சேர்த்துக்கணும். என்கிட்ட வந்து நெய் இல்லாதனால நான் ஆயில் மட்டும் சேர்த்துருக்கேன். அது கூட ஸ்பைசஸ் எல்லாமே ஆட் பண்ணிக்கோங்க. ஸ்பைசஸ்லாம் நல்லா பொரிஞ்ச பிறகு வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறம் வர வரைக்கும் நம்ம வதக்கிக்கணும். வதக்கின அப்புறமாட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை ஸ்மெல்லும் நல்லா போகிற வரைக்கும் நம்ம வதக்கணும். அது கூடவே தக்காளி சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கின அப்புறமா மஷ்ரூமை சேர்த்துக்கலாம். மஷ்ரூம் நல்லா வதங்கின அப்புறமா அதில் பிரியாணி மசாலா, மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். நல்லா வதங்கின அப்புறமா அது கூட புதினா இலையும் கொத்தமல்லி இலையும் சேர்த்துருக்கேன்.
ரைஸை ஒரு 20 நிமிஷமாக ஊற வச்சுருக்கேன். ஒரு கிளாஸ் ரைஸுக்கு 2 கிளாஸ் தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்த பிறகு அதில் அரை லெமனும் கேர்டும் சேர்த்துக்கோங்க. இந்த லெமன் மட்டும் இருந்ததுனால லெமன் சேர்த்துருக்கேன். சேர்த்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு கொதி வர வரைக்கும் மூடி போட்டு மூடிக்கலாம். ஒரு கொதி வந்த அப்புறமா நம்ம ரைஸ் சேர்த்துக்கலாம். ரைஸ் சேர்த்துட்டு அப்புறம் மூடி போட்டு மூடி ஒரு 20 நிமிஷம் நம்ம வேக வச்சு எடுத்தால் பிரியாணி ரெடி ஆயிரும். ஒரு 10 நிமிஷம் தம் போட்டு இறக்குனா பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிரும். ட்ரை பண்ணிட்டு நீங்களும் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான வீடியோஸை பார்க்குறதுக்கு தேவி விளாக்கை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல விளாக்கில் பார்க்கலாம். டாட்டா, பை பாய்.